வணக்கம், welcome to Wealth Prabhu Financial Services. இன்னைக்கு வீடியோல நம்ம வெக்கேஷன் போறதுக்கு எப்படியெல்லாம் பணத்தை சேமிக்கலாம், நம்ம ஃபேமிலியோட ஒரு ஹாலிடேஸ் பிளான் பண்ணணும், வருஷத்துக்கு ஒரு வாட்டி போகணும் சார், வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி போகணும் அப்படின்னா அதுக்கு நம்ம எப்படி பணம் சேர்க்கலாம் அப்படின்றது இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ மொதல் வந்து வெக்கேஷன் போறது இம்பார்ட்டனா, அது கண்டிப்பா போகணுமா அப்படின்ற ஒரு சில விஷயங்கள், ஏன் போகணும் அப்படின்றது பார்க்கலாம். வெக்கேஷன் போறது வந்து ரொம்பவுமே முக்கியமான ஒரு விஷயம், அத்தியாவசியமான ஒரு விஷயமான்றது வந்து ஒவ்வொரு நபர்களோட ஃபேமிலியோட லைஃப் ஸ்டைலை பொறுத்தது. ஸோ ஓரளவுக்கு நல்லா சம்பாதிக்கக்கூடிய எல்லாரும் ஆண்டுக்கு ஒரு முறையாச்சும் ஒரு சுற்றுலா போயிட்டு வர்றது அவங்களுக்கு மன அளவுல ஒரு பெரிய திருப்தி கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். அதே நேரத்துல நிறைய ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, நீங்க இந்த மாதிரி ஒரு வெக்கேஷன் போயிட்டு வரப்போ உங்களோட ஓவரால் ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகுது, ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான சான்சஸ் குறையுது, உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவல் குறையுது. அதே நேரத்துல உங்களோட குழந்தைங்களோட போறப்போ அவங்களுக்கு நிறைய புது விதமான அனுபவங்கள் கிடைக்குது. அவங்களோட கிரியேட்டிவ் திங்கிங், புது விதமான அனுபவங்கள் நிறைய கிடைக்கிறதுனால அவங்க நிறைய யோசிக்கிறாங்க, நிறைய கேள்விகள் கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு நம்ம டூர் போறப்போ. வருஷத்துக்கு ஒரு வாட்டி டிசம்பர் மாசம், கிறிஸ்மஸ் ஹாலிடேஸ், அந்த மாதிரி டைம் நம்ம கண்டிப்பா ஏதாவது ஒரு பிளான் பண்ணலாம். ஏன்னா அந்த டைம் எல்லாருக்கும் ஸ்கூலும் லீவ்ல இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு வெக்கேஷன் போகணும், ஒரு இன்டர்நேஷ்னல் டூர் போகணும் சார், இயர்லி ஒன்ஸ் நான் போகணும், அதுக்கு நான் எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெப்ட் Mutual Fund அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்கு. பொதுவாக ரெண்டு விதமான Mutual Fund. ஒன்று ஈக்விட்டி, ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய Mutual Fund, லாங் டேர்ம்ல நிறைய லாபம் கொடுக்கும், 12ல இருந்து 15% லாபம் கொடுக்கும். டெப்ட் Mutual Fund பார்த்தீங்கன்னா ஷார்ட் டேர்ம் தேவைகள், ஒரு வருடம், 6 மாதம், 2 வருடத்துக்குள்ள வரக்கூடிய தேவைகளுக்கு இந்த கேட்டகரியில இன்வெஸ்ட் பண்ணலாம். இது லோ ரிஸ்க், ரிட்டர்ன் வந்து 6ல இருந்து 8% கொடுக்கும். ஸோ நீங்க வருஷத்துக்கு ஒரு வாட்டி டூர் போகணும், அந்த டைம்ல மொத்தமா செலவு பண்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு SIP நீங்க மாசம் மாசம் சேர்த்துட்டே வரலாம். உங்களோட தேவையை பொறுத்து நீங்க 1 லட்ச ரூபாய் வேணுமா, 2 லட்ச ரூபாய் வேணுமா, இல்ல 50,000 ரூபாய் வேணுமான்ற தேவையை பொறுத்து ஒரு அமௌண்ட் SIP பண்ணிட்டே வாங்க. நீங்க ஒரு 10,000 ரூபாய் SIP பண்ணும் பட்சத்துல உங்ககிட்ட ஒரு 1.25 லட்சம் ரூபாய் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு நல்ல பட்ஜெட், ஒரு டொமஸ்டிக் ட்ரிப் போறதுக்கு ஒரு டீசென்டான பட்ஜெட். ஒரு 4 பேரா போறீங்க, ஃபேமிலியோட போறீங்கன்னா இது வந்து ஒரு short term, year on year நம்ம வந்து பணத்தை ரிடீம் பண்ணிட்டு நம்ம டூர் போயிட்டு வந்துடலாம். ஸோ இது வந்து ஷார்ட் டேர்முக்கு. லாங் டேர்முக்கு நான் பிளான் பண்றேன் சார், இப்போதைக்கு என்கிட்ட நான் சம்பாதிக்கிறேன், என்கிட்ட பணம் இருக்கு, பட் நான் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் எனக்கு வந்து டூர் போகணும், அதுக்கு நான் எப்படி பிளான் பண்ணலாம்னா இது வந்து செகண்ட் ஆப்ஷன். கொஞ்சம் கிளியரா கேளுங்க, உங்களுக்கு கண்டிப்பா புரியும். இப்போ நீங்க மாசம் வந்து 30,000 ரூபாய் SIP பண்ணும் பட்சத்துல 12 இயர்ஸ்ல உங்ககிட்ட இருக்கக்கூடிய கார்பஸ் பாத்தீங்கன்னா 96 லேக், 96 லட்சம் ரூபாய் இருக்கும். இதுல நீங்க கையில இருந்து கொடுக்கக்கூடிய பணம் 46 லட்சம் ரூபாய் தான். ப்ராஃபிட் 53 லட்சம் ரூபாய் இருக்கும். ஸோ நம்ம அடுத்த 12 வருஷத்துக்கு ஒரு SIP பண்றோம், ஒரு கார்பஸ் பில்ட் பண்றோம். நம்ம என்ன இன்வெஸ்ட் பண்ணோமோ அந்த பணத்தை வெளியே எடுத்துடுறோம். ஸோ மீதி ப்ராஃபிட்டை மட்டும் அங்கே வச்சுக்கிறோம். ப்ராஃபிட் அங்கேயே வச்சுக்கிட்டா கூட ப்ராஃபிட்டை மட்டும் வச்சுக்கிட்டு அதுல இருந்து நம்ம வருஷத்துக்கு 5% அப்படின்ற 6% அப்படின்ற கணக்குல நம்ம பாசிவ் இன்கம் 5 or 6 உங்களுக்கு எது கம்ஃபர்ட்டோ நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இவ்வளவுதான் எடுக்கணும் கிடையாது. 5% ரொம்ப சேஃப், அதுல இருந்து ரிடீம் பண்றது. 6% கன்சிடர் பண்ணலாம். அப்படி பண்றப்போ அப்ராக்ஸ் உங்ககிட்ட வருஷத்துக்கு ஒரு வாட்டி 2.5 லட்சம் ரூபாய் பாசிவ் இன்கமா நீங்க எடுக்க முடியும். ஸோ இந்த 53 லட்ச ரூபாவும் நமக்கு ப்ராஃபிட் தான். அதுல இருந்து ஒரு 2.5 லட்ச ரூபாய் வருஷம் வருஷம் நம்ம ப்ராஃபிட்டா எடுத்துட்டே இருக்க முடியும். இது நம்மளோட வெக்கேஷன். ஒவ்வொரு வருஷத்துக்கும் நமக்கு இந்த 2.5 லட்ச ரூபாய் வெக்கேஷன் ஃபண்ட் நமக்கு ரிசீவ் ஆகிக்கிட்டே இருக்கும். கையில இருந்து எந்த செலவும் பண்ணாம நம்ம டூர் போக முடியும். அண்டு இந்த 53 லட்ச ரூபா போக மீதி 46 லட்ச ரூபா இருக்கு இல்லையா, இது நீங்க பார்ட் ஆஃப் the retirement கார்பஸா add பண்ணிக்கலாம். உங்களோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு தேவையான ஒரு ஃபண்டா இதை நீங்க அலோகேட் பண்ணிக்க முடியும். ஸோ இது வந்து நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்குறாங்க. சில பேர் வந்துட்டு சார் என்கிட்ட எமர்ஜென்சி ஃபண்ட் இருக்கு, அதை எடுத்துட்டு நான் டூர் போகலாமா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் எனக்கு ஒரு மாதம் 2 மாதங்கள் முன்னாடி ஒரு சில கேள்விகள் எனக்கு வந்துச்சு. அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ அதுக்குன்னு ஒரு தனி கோலா வச்சுக்கோங்க. எமர்ஜென்சி ஃபண்ட் டூர் போறதுக்காக கிடையாது, ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட் டூர் போறதுக்காக கிடையாது. டூர் போறதுக்குன்னு தனியா ஒரு கோல் கிரியேட் பண்ணிக்கோங்க. அதுக்குன்னு ஒரு ஃபண்ட் அலோகேட் பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம லைஃப்பை நிறைய என்ஜாய் பண்ணலாம், நிறைய இடத்த சுத்தி பார்க்கவும் முடியும். ஸோ உங்களுக்கு ஃபர்தராக ஏதாவது டவுட்ஸ் இருக்கு, ஃபினான்ஷியல் பிளானிங் பண்ணணும், ஃபர்தராக இன்வெஸ்ட்மெண்ட் அசிஸ்டன்ஸ் வேணும்னா Call பண்ணுங்க, நான் கைட் பண்ண ரெடியாக இருக்கேன். Thank you.